அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸிலிருந்து ராசிபுரம் செல்லும் வழியில் தாசநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசை பார்த்து வீடு, புது வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீட்டினுடைய நிலமட்ட அளவு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி. அதே அளவு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி பில்டிங்கு, லேண்ட் அப்ரூவ்டு. இது ஹால் பாருங்கள். இது பெட்ரூமு, அட்டாச்சு பாருங்கள். நல்ல பிரமாதமாக டைல்ஸ் விட்டுருக்கிறாங்க, அட்டாச்சு. அப்படியே வந்தோம்னா பூஜை ரூமு பாருங்கள், பூஜை ரூம் இது. அப்படியே ரைட் சைடில் வந்தோம்னா கிச்சன் பாருங்கள். அற்புதமாக புது டைல்ஸ் அப்படியே கிச்சன் ஒட்டி வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் டைல்ஸ். இந்த புது வீட்டினுடைய விலை அறுபது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் மேற்கொண்டு பேசிக்கலாம். இது சம்பந்தமான தகவல்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. நன்றி, வணக்கம்.